நீதியை வெல்வதற்கு நிதியால் வெல்ல முடியும்னா அது திமுக தான். எனக்கு 2 நாள் டைம் கொடுங்கன்னு கேட்டா அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்க போய் நீங்க அப்பீலுக்கு போறேன்னு சொல்லுவீங்க. ஒரு ஒரு வழக்கறிஞரும் 25 லட்சம் ரூபாய் இல்லாம ஒரு முறை வரமாட்டாங்க. இன்னைக்கு ஏ ராஜாவுடைய வழக்கு 11 வருஷம். பணம் இருந்தால் நிதி நீதியை வளைக்கும்ங்கிறதுக்கு இது மிகப்பெரிய சாட்சி. அதை தாண்டி நீங்க கொடுத்த வாக்குறுதி, இபில டான்ஜெட்கோ மாத்திரம் வாங்கியிருக்கிற கடன் 3,20,000 கோடியை தொட்டுள்ளது. திரு உதயநிதியுடைய தம்பிகள் என்ன பண்றாங்க? இதே விஷயம்தான் அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்தது. பேக்கான வாரிசு சர்டிபிகேட்டை கொடுத்து இவருடைய மனைவி பேரில் மாற்றிவிட்டார் அப்படிங்கிறது தான் கம்ப்ளைண்ட். இவர்களுக்கு பாராட்டி வேற ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல விழா எடுக்கிறாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுக எம்பி a rasa அவர்கள் சொத்து குவிப்பு வழக்குல ஆஜராக வேண்டும், ஜூலை 23 அன்று ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்கிறது. இந்த உத்தரவை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, a rasa இப்போ அவர் மந்திரியாக இருந்தது 2009 2014 காலகட்டம் தான். 24 முடிஞ்சு 22 10 வருஷம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. 11 வருடங்கள் கழிச்சு இன்னைக்கு இவர் ஆஜரானா அப்பதான் சார்ஜ் ஷீட்டை கொடுக்க போறோம்னு சொன்னால், பணம் இருந்தால் நீதிமன்றங்களை வளைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு, நிதி நீதியை வளைக்கும்ங்கிறதுக்கு இது மிகப்பெரிய சாட்சி. இவர் 2Gல ஈடுபட்ட விதம், அதில் கொடுக்கப்பட்ட லைசன்ஸ்கள், இவர் கொடுத்த 176 லைசன்ஸும் கேன்சல் செய்யப்பட்டது. உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னு சொன்னா டாடா, அதாவது இதுக்கு முன்னாடி டாடா பிர்லா எல்லாம் ஊழல் செய்ய மாட்டாங்க, சின்னவர்கள் தான் செய்வாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் டாடா பிர்லா போன்றவர்கள் இவருக்கு லஞ்சம் கொடுத்தாங்க. டாட்டாவுடைய மவுண்ட் ரோட்ல இருக்கிற அந்த வோல்டாஸ் பில்டிங் இடம் வேணும், ராஜாத்தி அம்மா கேட்டாங்கன்றதெல்லாம் வெளியில வந்துச்சு. சோ இப்படிப்பட்ட நிலையில் இவருக்கு நெருங்கின ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் கொல்லப்பட்டார். அவருடைய ரியல் எஸ்டேட் கம்பெனி சொத்துக்கள் இது போல ஒண்ணு. இன்னொன்னு, இவர் என்ன பண்ணார்னா 30ஆம் தேதி டெண்டர்னு வச்சுக்கோங்களேன். 30ஆம் தேதி டெண்டர்னு சொன்னால் எல்லாரும் அதுக்கு கலந்துக்கிறதுக்கு ஒரு டிடி கொடுக்கணும். 500 கோடி 600 கோடிக்குன்னா 28 29ஆம் தேதி தான் எடுப்போம். திடீர்னு 24ஆம் தேதி, இப்ப 23ஆம் தேதி சொல்லிட்டு மத்தியானம் 3 மணிக்கு, நாளைக்கு 12 மணிக்கு முடியுதுன்றாங்க. காலையிலுக்குள்ள 500 கோடியை வேற அக்கௌண்ட்ல இருந்து டிரான்ஸ்பர் பண்ணி டிடி எடுத்துட்டு எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும்? இவர் வேண்டுமென்றே தனக்கு வேணுங்கிற கம்பெனிக்கெல்லாம் சொல்லி அவர்களுக்கு மாத்திரம் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட்ங்கிற பாலிசியில கொடுத்தார். இந்த லைசன்ஸுகள் கேன்சல் பண்ணப்பட்டன. டாடா டோகோமோ இது மாதிரி எத்தனையோ கம்பெனிகள் முன்னாடி இருந்த லைசன்ஸ் எல்லாம் யூனிடெக், யூனினார்னு ஒண்ணு வந்துச்சு. அந்த யூனிடெக் அப்படிங்கிறது தான் இவர் மிகப்பெரிய அளவுல லஞ்சம் பெற்றது. அடுத்தது இந்த 2G வழக்குல போனா கனிமொழி, இவர்கள் மீது தாண்டி அங்கிருந்து அவர்கள் வந்து சந்திச்சது, சந்தீப் பால்வா என்பவர் இங்க வந்து ஸ்டாலினை சந்தித்தார். அன்றைக்கு கலைஞர் டிவியுடைய தலைவராக, முக்கிய டைரக்டராக இருந்தது திரு உதயநிதி ஸ்டாலின். அவங்க வரைக்கும் போகும். இன்னைக்கு காலையில செய்தி பாத்தீங்களான்னு தெரியாது, திரு இன்பநிதி ஸ்டாலினுக்கு பதவி கொடுக்கப்படுகிறது. சோ இன்னைக்கு ஏற்கனவே இடியால கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி ராஜாவுடைய பினாமி என்பவர்களது 50 கோடி முடக்கப்பட்டிருக்கு. இப்போ இதுவே ஜூலைனா திருப்பி இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்கு, இதுக்குள்ள இவங்க அப்பீலுக்கு போலாம். ஏன்னா நேத்தைக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த ஏஜிடிபி வழக்குல இவருக்கு எனக்கு 2 நாள் டைம் கொடுங்கன்னு கேட்டா அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்க போய் நீங்க அப்பீலுக்கு போறேன்னு சொல்லுவீங்க, அந்த மாதிரி நீதிபதி நான் இல்லை, இன்னைக்கு நாளைக்கு நீங்க சரண்டர் ஆகணும்னு சொல்லி தெளிவாக சொல்லப்பட்டது. எனவே நீதிமன்றங்கள் அவங்களுடைய பவரை முழுக்க எடுக்கணும். எடுத்தால் தவறுகள் செய்ய முடியாது. ஆனால் நீதியை வெல்வதற்கு நிதியால் வெல்ல முடியும்னா அது திமுக தான். ஏன்னா பொன்முடியுடைய தீர்ப்பை எடுத்து பாத்தீங்கன்னா அவர் அந்த ஸ்டே வாங்கின தீர்ப்புல 24 வழக்கறிஞர்கள் அவர்களுடைய ஜட்மெண்ட்ல இருக்காங்க. ஒரு ஒரு வழக்கறிஞரும் 25 லட்சம் ரூபாய் இல்லாம ஒரு முறை வரமாட்டாங்க. அவ்வளவு பேரை போட்டு இன்டிமிடேட் பண்றாங்க நீதிபதிகளை. நீதிபதிகள் என்னதான் சட்டத்தின்படி செயல்பட்டாலும் அவர்களும் தன்னை விட சீனியர்களை பார்க்கும் பொழுது ஒரு வாய்தா கொடுக்கலாங்கிற மாதிரி இழுக்கும் பொழுது இப்ப ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்புல 3 மாசம் டைம் கொடுத்துச்சு. இப்போ பொன்முடி அவர்கள் ஸ்டே வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. அதாவது ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ அல்லது மந்திரியோ தவறு செய்தால் அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க விரைவு நீதிமன்றங்கள் போட்டு 6 மாசத்துல முடிக்கணுங்கிறது ஒரு தீர்ப்பு. ஆனால் இன்னைக்கு ஏ ராஜாவுடைய வழக்கு 11 வருஷம். திரு ராகுல் காந்தி அவர்கள் தகுதி நீக்கத்துக்கு ஸ்டே வாங்கினார். ஏன்னா என்ன சொன்னாரு, 2024 தேர்தலுக்கு 8 மாசம் தான் இருக்கு, என்னை தகுதி நீக்கம் செஞ்சா வயநாட்டுக்கு எம்பி இல்லாம போயிடுவான். அந்த 8 மாசம் முடிஞ்சு இப்ப 1.5 வருஷம் ஆச்சு. இப்ப நான் சொல்றது, எந்த ஒரு ஸ்டே கொடுத்தாலும் அந்த ஸ்டே 3 மாசம் தான் இருக்கணும். அந்த ஸ்டேங்கிறது அதுக்குள்ள அவர் தீர்ப்பை வாங்கவில்லை என்றால் அவர்களுக்கு தண்டனை வாங்க அடுத்த திருப்பி ஜெயிலுக்கோ இல்ல அடுத்தது போகணும். இந்த நிரந்தரமான ஸ்டேங்கிறது ஒரு ஜனாதிபதிக்கும் ஒரு இவருக்குமே கவர்னருக்கும் நீங்க 3 மாசம்னு சொன்னால் எந்த காரணத்தை வச்சு நீ ஸ்டே வாங்குறியோ அந்த காரணத்தை விளக்கி அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். சரியா? இதுதான் வந்து நமக்கு வைக்கணும். அதனால இந்த வழக்கை விரைவாக போகணும். இன்னும் ஞாபகம் இருந்தா ஏப்ரல் மாதம் முதல் 2G வழக்கு தினந்தோறும் நடக்கும் நாங்க. அதுக்கு என்ன ஸ்டே வாங்கினாங்கன்னு தெரியல. பிஜேபி திமுகவிற்கு உதவி செய்கிறதா? ஏன்னா இந்த வழக்குகளை முடிக்கலன்னு சொன்னா மக்களுக்கு நீதிமன்றத்தின் மேல் நம்பிக்கை இல்லாம போயிடுங்கிற சூழ்நிலை வருகிறது. எனவே வேகமாக முடிக்கணும். a rasa பேர்ல சொத்து குவிப்பு வழக்குன்றாங்க. போன வாரம் அல்லது ஒரு 10 நாள் இருக்கும், அதிமுக அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன் அவர்கள் வீட்டுல டிவிஏசி ரெய்டு பண்ணாங்க.
அந்த டிவிஏசி கொடுத்த அறிக்கையில அவருடைய மகன் நடத்தும் சிபிஎஸ்இ ஸ்கூல் மற்றும் பிரைவேட் லிமிடெட் சொத்துக்களை எல்லாம் இணைக்கிறோங்கிறாங்க. இப்படி சேர்த்தால் இன்னைக்கு ஸ்டாலின் அவருடைய மகன் சன்ஷைன் நிறுவனம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி என்ன வரும்? இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா மா சுப்பிரமணியம் அவர்கள் கிண்டியில லேபர் காலனியில வச்சிருக்கிற வீடு, அவர் என்ன சொல்றார், 95ல அதுக்கு நான் பணம் கொடுத்து வாங்கிட்டேன், அந்த பீரியட்ல அது லீஸ் ஓல்டு லேண்டு, லீஸ் பேர் மாத்த முடியாது. ஆனா இவர் என்ன பண்ணியிருக்கார், 2016 தேர்தல்லையே தன்னுடைய மனைவி பேர்ல அந்த சொத்து இருக்குன்றார். 2006ல வாங்கின பொழுது விற்றவர் பேர்லயே தான் நான் இருக்கேன்னு வச்சிருக்காரு. 95ல வாங்கினப்ப 2006ல திமுக ஆட்சி, கலைஞர் ஆட்சி வந்தப்ப என்ன பண்ணாங்கன்னா, சிட்கோல இருக்கிற லேபர் காலனி, அதாவது தமிழ்நாட்டுல ரெண்டு விதமான எஸ்டேட் உண்டு, சிப்காட், சிட்கோன்னு. சிப்காட்ல ஃபேக்டரியுடைய இடத்தை லீஸுக்கு தான் கொடுப்பாங்க, சிட்கோல ஃபேக்டரி இடத்தை விற்பாங்க. ஆனால் சிட்கோல இருக்கிற லேபர் காலனியில உள்ள தொழிலாளருக்கான வீடுகளை லீஸ்ல தான் கொடுப்பாங்க. நீங்க அந்த கம்பெனில இருந்து வேற கம்பெனிக்கு போயிட்டா அந்த இடம் உங்களுக்கு தேவையில்லைங்கிறதுக்காக. ஆனா கருணாநிதியுடைய ஆட்சியில ஒரிஜினல் ஓனர் உயிரோடு இருந்தாலோ அல்லது அவருடைய வாரிசுக்கோ கொடுக்கலாம் அப்படின்னு வந்த பொழுது இவர் என்ன பண்றாரு, இவருடைய மனைவியுடைய அப்பா பேரு சாரங்கபாணி, ஆனால் இவருக்கு வித்தவர் பேரு குமார். ஆனால் இவருடைய மனைவிதான் அவருக்கு வாரிசு, குமாரின் மகள் இவர்னு ஒரு பேக்கான வாரிசு சர்டிபிகேட்டை கொடுத்து இவருடைய மனைவி பேரில் மாற்றிவிட்டார் அப்படிங்கிறது தான் கம்ப்ளைண்ட். இதனால உங்களுக்கு இத அவரை எதிர்த்து 2016ல போட்டியிட்டவர் வழக்கு போட அதை இவங்க இழுத்துக்கிட்டு முடிக்க பார்த்தப்ப இப்பொழுது நீதிமன்றம் நீங்க வந்தாலும் வராட்டியும் சார்ஜ் ஷீட் போடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அவர் அதை எதிர்த்து உச்ச நீதி போய் மன்றம் போயிட்டு இருக்காங்க. சார், இன்னைக்கு திமுக ஒரே ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது வேகமாக பிஜேபியும் போலீஸும் நடவடிக்கை எடுத்தால் பாதி போலீஸ் திகார் ஜெயிலையோ புகார்ல இது நம்ம இதுலயோ இருக்கணும், அரச அமைச்சரவை கூட்டம் போடணும்னு சொன்னா புழல்ல நடத்தணுமான்னு கேள்வி வந்தப்ப அதுக்கு பதிலா என்ன பண்ணியிருக்காங்க, நீதிமன்றத்தில் ஜெயிக்கிறதுக்காக வழக்கறிஞர்கள் அபிஷேக் மனு சிங்வி, கபில் சிபல், முகுல் ரோத்தகி இப்படி இவங்க எல்லாம் வந்து அட்டன் பண்ணாங்கன்னா ஒரு நாளைக்கு 25 லட்சம் முதல் 50 லட்சம் ரூபாய் இவர்களுக்கு பாராட்டி வேற ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல விழா எடுக்கிறாங்க. சோ இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சார், முந்தா நேத்திக்கு என்ன சொன்னாங்க, இவர் கமிஷனரை நீங்க ஏன் எஃப்ஐஆர் போடல, சார்ஜ் ஷீட் ஆக்கல, கமிஷனர் நேரடியாக வரணும்னு சொல்லி போன வாரம் சென்னை உயர்நீதிமன்றத்துல கமிஷனர் நேரடியாக வந்தார். அதுக்கு முன்னாடி நாள் என்ன பண்ணாங்க, போன நவம்பர் மாசம் கொடுத்த எஃப்ஐஆருக்கு சார்ஜ் ஷீட் போடலன்னு உடனே ராத்திரியோட ராத்திரியா ஆன்லைன்ல போடுறாங்க. 8 மாசம் தூங்கிட்டு இன்னைக்கு எப்படி உங்களுக்கு ஞாபகம் வந்தது, கமிஷனர் வந்து பதில் சொல்லணுங்கிற. இதே விஷயம் பிப்ரவரி மாசம் ஹோம் செக்ரட்டரி நேர்ல வரணும்னாங்க. சார், ஹோம் டிபார்ட்மெண்ட் யார் கையில சார் இருக்கு? நேரடியாக முதலமைச்சர் தான் உள்துறை அமைச்சர், அவருக்கு கீழே தான் போலீஸ் வருது. இப்ப போலீஸ் எங்க வீட்டுல எனக்கு ஏதோ பிரச்சனை வருதுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா எஃப்ஐஆர் போட்டா எஃப்ஐஆர் உடைய காப்பி உங்களுக்கு தரப்படும், ஒண்ணு மாஜிஸ்ட்ரேட்டுக்கு போகணும்.
இப்ப ஹோம் செக்ரட்டரி கிட்ட எதுக்கு கூப்பிட்டாங்கன்னா, ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு இது வரைக்கும் ஸ்டெப் எடுக்கல, 8 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறாரு. இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் அந்த வழக்கை விசாரித்து முடிச்சிட்டோன்றாங்க. அப்ப மாஜிஸ்ட்ரேட்டுக்கு பதில் சொன்னீங்கன்னா மாஜிஸ்ட்ரேட்டுக்கும் பதில் சொல்ல, புகார்தாரருக்கும் பதில் சொல்லன்னு ஒண்ணுதான். இப்ப நீதிமன்றத்துக்கு கோபம் வந்து இதை எப்படி முடிப்பீங்க? நீங்க புகார் கொடுத்தவங்களுக்கு உங்க புகார் பொய் புகார் இல்லை, ஆதாரம் இல்லை, இல்ல ஆதாரம் இருந்தால் யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்க மீதுல வழக்கு போடணும். நீங்க அப்படி இல்லாம நீதிமன்றத்துக்கும் சொல்ல மாட்டீங்க, புகார் கொடுத்தவங்களுக்கும் கொடுக்காமன்னா எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறேன்னு பல பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எஃப்ஐஆர் போட்டா சார்ஜ் ஷீட் போடலங்கிறீங்க. இதை தாண்டி திமுக காரன் பேர்ல எஃப்ஐஆர் போடணும்னா எப்படி போடுறீங்க? போன வாரம் திமுகவுடைய மாடல் என்ன? திராவிட மாடல். அந்த திராவிட மாடல்ல அரக்கோணத்துல ஒருத்தர் திராவிட செயல் செஞ்சார். அவருடைய பெயர் தெய்வ செயல்னு சொன்னாங்க. அவர் பேர்ல போட்ட எஃப்ஐஆர் எவ்வளவு அழகா இருந்ததுன்னு சொன்னால், ஹைகோர்ட்ல அவர் இதுக்கு போறார், அதுக்கு பேர் என்ன, பெயில் கேட்டு. நீதிபதி அவருக்கு 15 நாளைக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து போடுன்னு கூட ஒரு கண்டிஷன் போடல. அவ்வளவு பிளிம்சியான பிரிவுகளை வழக்கு போட்டிருக்காங்க. சோ இதே மாதிரி வேலூர்ல 5 வயசு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு தாய்சேய் நல வாரியம் அல்லது அங்கன்வாடியில ராத்திரி போய் திறந்து திருட்டு சாவி போட்டு திறந்து அங்க தண்ணி அடிச்சுட்டு வீடியோ போட்ட திமுக கவுன்சிலர் மகனுக்கு போட்ட கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் என்னன்னா 10 ரூபா ஃபைன் போடலாம். என்ன சார்? இன்னொன்னு, அந்த அரக்கோணம் கேஸ்ல அந்த இரண்டாம் இது இயர் படிக்கிற பிகாம் மாணவியுடைய புகார் கொடுத்தா எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி அவங்க புகார்ல கொடுத்த அத்தனை டாக்குமெண்ட்டும் திமுக ஐடி விங்குடைய இளைஞர் பிரிவுல இருந்து ஏத்துறாங்க ட்விட்டர்ல. ஏன் சார், உங்களுக்கு ஒருத்தன் தப்பு பண்ணாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பெண்கள் திமுக மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பியா, உன்னுடைய எஃப்ஐஆர் லீக் பண்றேன்னு அந்த பெண்ணுக்கு ஆபத்து பண்றாங்க. இதே விஷயம்தான் அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்தது. இன்னைக்கு வரைக்கும் சார் இல்லைன்னு முடிச்சிருக்காங்க. நேற்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அந்த பூவை ஜெகன்மூர்த்தி வெர்சஸ் அந்த ஏஜிடிபி ஜெயராஜன் வழக்குல அவருடைய கால் ரெக்கார்ட்ல அவங்க 2 பேரும் பல மணி நேரம் பேசியிருக்காங்கன்னு எடுத்து அதனாலதான் அந்த ஏஜிடிபி அரெஸ்ட் ஆனுன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப திரு அண்ணாமலை அந்த யார் அந்த சாருங்கிறத கண்டுபிடிக்கிற வழக்குல திரு ஞானசேகரன், திமுக அப்பாவுவின் அன்பு தம்பி ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து வந்து 8:30 மணிக்கெல்லாம் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரோட பேசியிருக்கார். திருப்பி 9:01 அவர் திருப்பி பேசியிருக்கார். அடுத்த நாள் கோட்டூர்புரத்தை சேர்ந்த திமுக உள்ளூர் தலைவர் கோட்டூர் சண்முகத்தோட பேசியிருக்கார். அவர் அடுத்த 2 நாள்ல 13 முறை அண்ணா பல்கலைக்கழக SRO பேர்ல பேசியிருக்காரு. சார், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது திமுகவுடைய ஒரு வட்ட செயலாளர் மாதிரி செயல்படுறாங்க. அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணதுக்காக சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னால், அந்த டிசம்பர் 23ஆம் தேதி சாண்டா கிளாஸ் வந்தானோ இல்லையோ, அந்த திமுக ஞானசேகரன் வந்து அந்த மாணவியை மானபங்கம் செய்தது, பாலியல் தொந்தரவு தந்தான்னா, இந்த போலீஸ் எஃப்ஐஆரில் அந்த மாணவி பெயர், அட்ரஸ், எந்த கிளாஸ் படிக்கிறாங்க, போன் நம்பரோட போட்டது. அதை விட இன்னொரு முறை செய்த கொடுமைன்னு அதுக்கு 25 லட்சம் ரூபாய் பெனல்டி போட்டாங்க. ஆனால் யார் லீக் பண்ணாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் அந்த தண்டனை கொடுக்கப்படல. அதுக்கு அடுத்தது என்னாச்சு, ECRல ஒரு கார் சேஸ், ஒரு பெண்கள் தனியா போன ஒரு காரை திமுக கொடியோட சேஸ் பண்ணாங்க. அடுத்த நாள் காலையில எஃப்ஐஆர் போட்டாங்களோ இல்லையோ, அவங்க வீட்டு வாசல்ல 5 சேனல்ல இருந்து கேமராவோட நிக்கிறாங்க. ஆனா அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் காரை பிடிக்கிறதுக்கு 5 நாள் ஆச்சு. சார், போலீஸ் என்ன சார் செய்யுது சொல்லுங்க? திருச்சி அன்பில்ல ஆரம்ப சுகாதார மருத்துவமனையில வேலை செய்யற சாம்சன் அப்படிங்கிறவன், அவனுடைய அம்மா சகாயமேரி ஹெச்எம்மா இருக்கிற ஸ்கூல்ல 10 வயசு கீழே குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார் செப்டம்பர் மாசத்துல. இப்ப நம்ம இருக்கிறது அடுத்த ஜூன் 11 மாசம் ஆச்சு சார். தயவு செய்து ஸ்டாலின் சார், உங்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு நீங்க ஜெயிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்றால் 10 வருஷம் ஆட்சிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி மனநிலை. அதை தாண்டி மிக 3 விஷயங்கள் பெருசாச்சு. ஒண்ணு பொள்ளாச்சி, இரண்டாவது சாத்தான்குளம், மூணாவது தூத்துக்குடி. தூத்துக்குடி கேஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் அந்த துப்பாக்கி சூடு செஞ்சாங்களோ அவங்களுக்கு ப்ரமோஷன் கொடுத்துட்டீங்க. சாத்தான்குளத்துலயும் அதே நிலை. யார் கோயம்புத்தூர்ல அந்த பொள்ளாச்சி வழக்குல யார் அத எஸ்பியாக இருந்து அதுல ஒரு முக்கிய விஐபியின் மகனை காப்பாற்றினார் என சில பத்திரிகைகள் சொன்னனவோ அந்த எஸ்பி தான் இன்னைக்கு உங்களுடைய கொளத்தூர் பகுதியின் கமிஷனராக போட்டு வச்சிருக்கீங்க. சோ நீங்க வெறுமனே குற்றம் சாட்டிய எல்லாமே இன்னைக்கு மாத்தி உங்க பாக்கெட்ல அவங்கள வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா இப்ப உங்க ஆட்சியில நடக்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி நீங்க கொடுத்த வாக்குறுதி, நாங்க வந்தா 5 ரூபா பெட்ரோலுக்கு குறைப்போம், 3 ரூபா டீசலுக்கு குறைப்போம், 1 ரூபா டீசலுக்கு குறைக்கல, 100 ரூபா எல்பிஜி சிலிண்டருக்கு குறைப்போம். நீங்க 1 ரூபா குறைக்கல. நாங்கள் வந்தால் கேபிள் டிவி உங்களுக்கு 100 ரூபாய்க்கு கொடுக்கப்படும். நீங்க வர்றதுக்கு முன்னாடி 260 ரூபா இருந்துச்சு, இப்ப 290 ரூபா ஆகி, அது தவிர ஓடிடிக்கு இன்னொரு 80 ரூபா 90 ரூபா கொடுத்து 400 ரூபா ஆகுது மக்கள். அதே மாதிரி கரண்ட் பில் என்னுடைய வீட்டுக்கு நான் 2 பெட்ரூம் வீட்டுக்கு 750 ரூபா கட்டின நிலைமையில இன்னைக்கு 3000 ரூபா ஆகுது. சம்மர் மாசத்துல 8000 ரூபா ஆகுது. இது போல ஒவ்வொருத்தர் பாக்கெட்ல இருந்து கொடுக்கறாங்க. ஆனா கரண்ட் நீங்க கடன் மாத்திரம் இன்னைக்கு 9.5 கோடி ஆயிருக்கு சார். இபில டான்ஜெட்கோ மாத்திரம் வாங்கியிருக்கிற கடன் 3,20,000 கோடியை தொட்டுள்ளது. டான்ஜெட்கோ டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் தமிழ்நாடு கடனை கூட்டினா 15 லட்சம் கோடிகள் ஆயிருக்கு. ஆனா மக்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லை. எனவே நீங்க உங்க எங்க இந்த பணம் எல்லாம் எங்க போகுது? ஊழல் செய்யறாங்க. திரு உதயநிதியுடைய தம்பிகள் என்ன பண்றாங்க? ஒரு தம்பி 280 கோடி ரூபாய்க்கு 300 கோடி ரூபாய்க்கு உங்க வீடு அரை கிரவுண்டு ஒரு கிரவுண்ட்ல நானும் நீங்களும் வீடு கட்டுறோம். இன்னைக்கு தனி மனைக்கு வீடு வாங்க இடம் கூட வாங்க முடியாம பிளாட்ல இருக்கிறோம். ஆனா தம்பி சார் என்ன பண்றாரு, நம்ம ஈசிஆர்ல அக்கறையில டிவிஎஸ் அவென்யூல 26,000 சதுரடி அடிமனைங்க. 26,000 சதுரடினா 11 கிரவுண்டு. அதுல 350 கோடிக்கு ஸ்விம்மிங் பூலோட வீடு கட்டுறாரா. இன்னொரு தம்பி என்ன பண்றாரு, என்னுடைய வாட்ச் கலெக்ஷன் மாத்திரம் 25 மில்லியன் US டாலருங்கிற 25 மில்லியன் இன்னைக்கு போட்டீங்கன்னா 220 கோடி ரூபாய்க்கு. 220 கோடி ரூபாய்க்கு வாட்ச் வாங்குவீங்களா விஜய்? நானும் நீங்களும் 500 ரூபாய்க்கு டைட்டான் வாட்ச் வாங்குறதுக்கு 2 முறை யோசிப்போம், சரியா? அடுத்ததாக இன்னொருவர் கல்யாணமாகி இந்த 6 மாசத்துல 4 படம் ஆல்ரெடி தயாரிக்க ஆரம்பிச்சிட்டார். 5வது படம் அஜித் சாரோட வச்சார். அதாவது பராசக்தின்னு சொல்லி விஜயோடு ஹீரோவா வச்சு, விஜய்க்கு ஜனநாயகனுக்கு போட்டியாக சிவகார்த்திகேயனை வச்சு, அடுத்தது தனுஷை வச்சு இது இட்லி கடை, அதுக்கப்புறம் முரளியுடைய மகன் அதர்வாவை வச்சு ஒரு படம், இதற்கு பிறகாக இன்னொரு இவர நம்ம சிம்புவுடைய 47வது படம், இதை தாண்டி அஜித் படம். சார் ஏவிஎம் ஸ்டூடியோஸ் அந்த காலத்துல பெருசு, விஜயா ஸ்டூடியோஸ், வாகினி ஸ்டூடியோஸ், இவங்களை தாண்டி தேவர் பிலிம்ஸ் அல்லது சின்ன பட்ஜெட்ல சூப்பர் குட் பிலிம்ஸ், இவங்கெல்லாம் அட் அ டைம்ல ஒரு படம் மீறினா 2 படம் எடுக்க மாட்டாங்க. ஆனா திமுகவுடைய அயலக செயலராக இருந்த ஜாஃபர் சாதிக் 4 படம் எடுத்தார். அதுக்கு அவருக்கு வந்தது போதை பணம். இப்ப நம்ம உதயநிதி ஸ்டாலினுடைய தம்பி சார் அவர் 5 படம் எடுக்கிறாருன்னா அது டாஸ்மாக் பணமா? இப்படி இவர்களெல்லாம் சொத்து சேர்ப்பதும் சொத்து குவிப்பதும் a rasa போன்றவர்களுக்கு தண்டனை வேகமாக வாங்கி தரணும். இப்ப இந்த தம்பிகள் 2 பேரும் வழக்கு போட்டிருக்காங்க, அதை எதிர்த்து இடிக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. இந்த வழக்கெல்லாம் வேகமா நடத்தினால் மட்டுமே மக்களுக்கு நம்பிக்கை வரும். இல்லைன்னா நம்ம கீழே கமெண்ட்ஸ்லயே போடுவாங்க, நீங்க சொல்றீங்க எதுவும் நடக்கலன்னு. பிஜேபி மத்திய அரசு இப்பதான் புதிய அதிகாரிகளை மாத்திருக்காங்க. இடியுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இதுவரை கடந்த 10, 7, 8 வருஷத்துல 4 லட்சம் கோடி சொத்துக்களை முடக்கியிருக்காங்க. அவங்க எல்லாம் போய் கோர்ட்டு கோர்ட்டா ஏத்து தடுக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாம் பெரிய பணக்காரங்க சார். நான் உங்களையும் எனக்கும் ஒரு இது வந்ததுன்னா யாருக்கு போன் பண்ணி ஹெல்ப் கேட்கலான்னு பார்ப்போம். ஆனா அவங்க 25 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா வக்கீல வச்சுக்கிட்டு வலது கையில கையெழுத்து போட்டீங்களா இடது கையில கையெழுத்து போட்டீங்களா? இப்ப மாசு சார் கேஸ்ல வந்தப்போ அவர் 2006ல மேயரா இருந்தார், அதனால கவர்னர்ட்ட பர்மிஷன் வாங்கணும். நீங்க 2016ல சபாநாயகர்ட்ட கையெழுத்து வாங்கிட்டீங்க, வலது கையா இடது கையா, தப்பு பண்ணாரா இல்லையா அப்படிங்கிறத பாக்கல. நீங்க உங்க மனைவியுடைய பெயர்ல போலியான ஒரு வாரிசு சர்டிபிகேட் வாங்கினீங்களா, அதுதான் கேள்வி. அதை விட்டுட்டு கையில யார்கிட்ட பர்மிஷன் வாங்குறீங்க? இந்த மாதிரி டெக்னிக்கல் கிரவுண்ட்ஸ்ல இவர்கள் வாய்தா வாங்கி கொண்டே போய் கொண்டிருக்கிறார்கள். Justice delayed is justice denied. இப்போ a rasa அவர்கள் வெளியே எம்பி பதவி மீன் மந்திரி பதவியை விட்டு வெளியில வந்து 12 வருஷம் ஆகி இப்பதான் இந்த வழக்கு இந்த ஸ்டேஜுக்கு போகுதுன்னா மக்களுக்கு நீதித்துறை மேல நம்பிக்கை போயிடும். இத அவர்களும் இப்ப என்ன சொல்லுவாங்க, அவர் முழுமையாக வழக்கை சந்தித்து வெற்றி பெற்றார் அப்படின்பாங்க. இந்த வழக்கை தினந்தோறும் நடத்தி வேகமாக முடிச்சு நீங்கள் வெளியில வரணும். அப்பதான் நீங்க ஒரு தைரியமான ஆண்மகன்னு நாங்களும் ஏத்துப்போம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.